எதிர்வருகின்ற 2ஆம் தேதி அந்த வீரவணக்க கூட்டத்தை நடத்த வேண்டும் என்றத முக்கியத்துவம் இல்லை. இது யாருடைய ஒரு நிகழ்ச்சி நிரல் ஒன்று அவர்களுடைய தேவைக்காக அரங்கேற்றப்படுகிறது. விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு முடிவை சிங்கள மக்களுக்கும் சர்வதேசத்துக்கும் காட்டுவதற்காக வெளியிட்ட அந்த படம் மட்டும் காட்டினார்கள். ஆனால் விடுதலை புலிகளின் புலனாய்வுத்துறை பொறுப்பாளராக இருந்த பொட்டு அம்மானுடைய முடிவுகள் பற்றி அரசு தரப்பால் உத்தியோகபூர்வமாக எதுவும் அறிவிக்கப்படவில்லை. தலைவர் இல்லை என்று சொன்னால் அதற்கான ஆதாரம் தருவோம். இருக்கிறன்ற ஆதாரம் அடுத்த கட்டம். இல்லை என்றால் அதற்கான ஆதாரம் சரியாக வைக்கப்படணும் தமிழ் சமூகத்துக்கு முன்னால். அப்போ தான் நாங்கள் வீர வணக்க கூட்டத்தை நடத்துகிற அந்த முடிவுக்கு போகலாம். இந்த விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினராக இருந்த காக்காணி என்று சொல்கிறவரோட நான் இப்போ குறிப்பிட்ட வருடங்களுக்கு மேல் நான் போய் அதை பற்றி கதைச்சிருந்தேன். அவரும் இப்போ ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு கருத்தை சொல்கிறார். கேபி என்று சொல்லப்படுறவரும் தயாமோகன் என்று சொல்லப்படுறவரும் மற்றது ராமண்ண என்று சொல்லப்படுறவரும் இந்த தலைவற்ற இறப்பை பற்றி அறிவித்ததால் சமரசம் இல்லையா, அந்த முடிவு தானே இறுதியான முடிவு. ஆனால் காக்காண்ணையோட நான் போய் கதைச்ச நேரம் காக்காண்ணை எதனை அடிப்படையாக கொண்டு அவர் முடிவுக்கு வர்றாருன்னா அந்த அரச தரப்பினால் வெளியிடப்பட்ட அந்த புகைப்படத்தை வச்சுத்தான். ஊடக நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம். என்னுடைய பேர் தேவராசா தீபன். இன்றைய இந்த ஊடக சந்திப்பானது இந்த வருகின்ற 2ஆம் தேதி ஒரு கூட்டம் தமிழீழ தேசிய தலைவருக்கான வீரவணக்க கூட்டத்தை செய்கிறதுக்கு கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிது. அவர்கள் இதற்கு முதலும் ஒரு சில தடவைகள் இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு மக்கள் ஆதரவு கிட்டாததால் அது அவர்களுக்கு இன்னும் திருப்திப்படவில்லை போலும் மீண்டும் மீண்டும் அதனை செய்வதற்கு எத்தனிக்கிறார்கள். கடந்த முள்ளிவாய்க்கால் தினத்தினன்றும் முல்லைத்தீவு கடற்கரையில் ஒரு சிலர் இதற்கான முயற்சியை மேற்கொண்டதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஊடகவியலாளர்கள் நீங்கள் இந்த ஊடக சந்திப்பின் போது சில கேள்விகளுக்கூடாக மக்களுக்குள்ள அந்த சில மக்களின் கேள்விகளை ஊடகவியலாளர்கள் நீங்கள் கேட்கும்போது தான் நாங்கள் மேலதிகமாகவும் தெளிவுபடுத்த முடியும். உங்களுக்கு தெரியும், இந்த முள்ளிவாய்க்கால் இறுதி நாட்களில் தமிழீழ விடுதலை புலிகள் போரியல் ரீதியாக போர்க்களங்கள் இருந்தும் சுடுபொருட்கள் இல்லாமல், எறிகணைகள் வெடிப்பொருட்கள் என்பது இல்லாமல் அவருடைய போரிடும் ஆற்றல் குறைக்கப்பட்டது. அதன் நிமித்தம் போர் மகனிப்பு என்ற நிலைக்கு வந்ததும் மிக முக்கியமாக சர்வதேச தலையீடுகள் காரணமாகத்தான் விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டார்கள்.
அந்த இறுதி நாட்களில் விடுதலை புலிகளின் எல்லோரும் அந்த கெரில்லா போர் முறைக்கு மாற முடியாத சூழல் இருந்த போதிலும், இரண்டால் இப்போ காயப்பட்ட போராளிகள் நிறைய பேர் இருந்தவ, திருமணம் செய்து பலர் குழந்தைகள் பிள்ளைகள் குட்டிகள் இருந்தவர்கள், வயது வந்தவர்கள் இருந்தவர்கள் விடுதலை புலிகளில். ஆகவே அவர்கள் எல்லாரையும் அந்த கெரில்லா போர் முறைக்கு கொண்டு போயிடாத ஒரு சூழல் இருந்தது. ஆனால் விடுதலை புலிகளில் அணியில் ஒரு குறிப்பிட்ட அணி இந்த இராணுவ முற்றுகை உடைத்து கொண்டு இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்குள்ள கெரில்லா போர் முறைக்கான போவதற்கான முயற்சியை மேற்கொண்டது உங்களுக்கு தெரியும். அந்த பச்சை யூனிஃபார்ம் போட்ட ஒரு அணி உண்டு, அதற்காக பயிற்சி பெற்று வெளியில் போகிறதுக்கு தயாராக இருந்தார்கள். அந்த அணி போகும்போது ஏற்கனவே இந்த காடுகளுக்குள்ள அந்த இராணுவ அணியை போய் அங்கே உள்ள சூழல்களுக்கு தங்குவதற்காகவும் தயார்படுத்தலுக்காகவும் முதல் விடுதலை புலி அணியில் சிறிய குழுக்களை அவர்கள் அனுப்பி அங்கே அந்த தயார்படுத்தல்களை செய்திருந்தார்கள். ஆகவே இப்போ இந்த எங்களுடைய பலருடைய கருத்து என்னென்றா, தலைவர் தப்பி போயிருந்தால் ஒரு கோலை, அவர் வீரச்சாவடையணும், வீரச்சாவடைந்தால் தான் வீரன் என்று சொல்லி அந்த ஒரு ஒரு குழப்பகரமான கருத்தை மக்களுக்குள்ள விதைச்சு கொண்டிருக்கணும். ஆனால் உண்மையாக ஒரு போரியல் இராணுவ அடிப்படை அறிவு உள்ளவர்கள் அப்படி சிந்திக்க மாட்டார்கள். அது போரிடும் போது சாவும் பெறும், அந்த முற்றுகை உடைத்து போய் இன்னொரு கட்டத்துக்கு போகிற நகர்த்துற விடயங்களும் இருக்குது. ஆகவே தலைவர் இறந்தால்தான் வீரன் என்று சொல்கிற அந்த கருத்து என்பது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. அந்த முள்ளிவாய்க்கால் அந்த இறுதி கட்டத்தில் இருந்து பல போராளிகள் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்கு வந்தபோது அவர்கள் கைது செய்யப்பட்டு இராணுவ கொட்டடிகள் காவலரங்களில் கொண்டு அவர்களை வைத்திருந்த போது அந்த போராளிகளின் மனநிலை என்றது ஒரு பாதிக்கப்பட்ட நிலையில் ஒரு அவர்கள் முதல் இருந்த நிலைக்கும் பின்னர் அவர்களுடைய அந்த இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்கு வந்து இராணுவ காவலுக்குள் அவர்கள் இருந்த போதும் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லப்பட்ட கருத்துக்கள் அந்த குறிக்கப்பட்ட அந்த படத்தை காட்டி தலைவர் இறந்து விட்டார் என்பதுதான். ஆனால் அப்போது அவர்கள் அதை நீண்ட காலமாக வருஷக்கணக்காக அந்த இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேச இராணுவத்தோடு அந்த புனர்வாழ்வில் இருந்த போராளிகளுக்கும் சிறைகளில் இருந்த போராளிகளுக்கும் அந்த கருத்தை தவிர வேறு எந்த கருத்தும் தெரியாது. அவை இயல்பான மனம் உளவியல் ரீதியாக அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு விட்டது. ஆனால் விடுதலை புலிகள் தலைவர் செத்தால்தான் வீரன் என்று சொன்னால் இந்த முள்ளிவாய்க்கால் இறுதி காலகட்டங்களில் இருந்து அந்த முற்றுகை உடைத்து வெளியே போடுறதுக்கான முயற்சிகள் பல முனைகளில் நடந்தது. அப்படின்னா அந்த முயற்சியை விடுதலை புலிகள் செய்திருக்கக்கூடாது. ஆகவே அந்த விடுதலை புலிகள் தலைவர் செத்தால்தான் வீரன், இருந்தால் அவர் என்னென்று மீண்டும் மக்களுக்கு முகம் கொடுக்க போகிறார் என்ற அந்த கருத்து தவறானது. இப்போது இந்த கருத்தை சொல்கிறவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம். நாங்கள் கேட்கிறோம் என்றா, தலைவர் இருக்கிறாரோ இல்லையோன்றது இல்லை பிரச்சனை. எங்கள் கண் முன்னே வாழ்ந்த ஒரு தலைவர் இறந்தார் என்று சொன்னால் அதற்கான தகுந்த ஆதாரங்கள் எங்கள் முன்வைக்கப்படணும். இப்போது இந்த செயல்பாடுகளில் வீரவணக்க கூட்டத்தை வெளிநாடுகளில் செய்கிற அந்த கும்பல் தாங்கள் கள ஆய்வை சமர ஆய்வை நடத்தி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அவை சமர ஆய்வை நடத்தினால் நீங்கள் அந்த சரியான சமர ஆய்வை மக்கள் முன் கொண்டு வாருங்கள். மக்கள் முன் கொண்டு வந்து மக்கள் அதற்கான முடிவுக்குள் வந்தால்தான், அதை ஏற்றுக்கொண்டால்தான் நீங்கள் இந்த வீர வணக்க கூட்டம் என்ற நிகழ்வுக்கு போகலாம். அவை அந்த விடுதலை புலிகளின் அரசியல் துறை என்று சொல்லி சங்கீதன் என்று இப்போது தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு செயல்படுபவர் சொல்கிறார், தாங்கள் தலைவருக்கான வீர வணக்க கூட்டத்தை நடத்திவிட்டு பிறகு நாங்கள் வேணுமென்றால் நாங்கள் எல்லாரும் கூடி கதைச்சு தலைவருக்கு என்ன நடந்தது, எங்கே நடந்தது, எப்படி நடந்ததுன்றதை பற்றி ஒரு முடிவுக்கு வரலாம். ரெண்டு எப்போ சொல்கிறார், வீரவணக்க கூட்டத்தை நடத்திட்டு தான் இதை செய்யணும். ஆனால் நீங்கள் ஒரு சாதாரண அறிவுள்ளவர்களாக முதலாவது எதை செய்யணும்? முதலாவது கூடி கதைச்சு ஒரு முடிவுக்கு வரணும். மக்கள் எல்லாரும் ஏற்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வரணும். இது ஒரு சிறு கூட்டம், மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் தங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு அமைவாக செய்யப்படுகிற ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். அவே முதலாவது உங்களுடைய அந்த சமர ஆய்வை முதல் மக்களுக்கு வெளிப்படுத்தணும். அது மக்களால் ஏற்கக்கூடிய அளவில் இருந்தால் மக்கள் அந்த முடிவுக்கு இயல்பாக வருவார். மக்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏன்னா அந்த தலைவர்கிட்ட இருப்பை பற்றியும் ஒரு சிலர் கதைக்கணும். அப்படி கதைக்கிறார்கள் யாருன்னு பார்த்தா சாதாரண ஆட்கள் இல்லை. இப்போ நாங்கள் மற்றவையில் விட்டாலும் தலைவருடைய மனைவியினுடைய சகோதரி அதை பற்றி சொல்கிறோம். அப்போ அந்த கருத்தை நாங்கள் சாதாரணமாக எடுத்தறிஞ்சு கதைக்கிறார். இப்போ தலைவர் இல்லை என்றதை பற்றி எல்லாரும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே ஒரு முடிவுக்கு வரல தானே. தமிழ் சமூகம் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அப்படியான நிலையில் ஒரு சிறு குழு ஒரு விதண்டாவாதமாக அவ்வாறான ஒரு முடிவுக்கு போகிறதுக்கு முயற்சிக்கணும். இப்போது நான் இந்த விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினராக இருந்த காக்காணி என்று சொல்கிறவரோட நான் இப்போ குறிப்பிட்ட வருடங்களுக்கு முதல் நான் போய் அதை பற்றி கதைச்சிருந்தேன். அவரும் இப்போ ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு கருத்தை சொல்கிறார். கேபி என்று சொல்லப்படுறவரும் தயாமோகன் என்று சொல்லப்படுறவரும் மற்றது ராமண்ண என்று சொல்லப்படுறவரும் இந்த தலைவற்ற இறப்பை பற்றி அறிவித்ததால் சமரசம் இல்லையா, அந்த முடிவு தானே இறுதியான முடிவு.
ஆனால் காக்காண்ணையோட நான் போய் கதைச்ச நேரம் காக்காண்ணை எதனை அடிப்படையாக கொண்டு அவர் முடிவுக்கு வர்றாருன்னா அந்த அரச தரப்பினால் வெளியிடப்பட்ட அந்த புகைப்படத்தை வச்சுத்தான். அவருடைய கருத்தை நான் போய் கேட்ட நேரம் அவர் குழந்தை பிள்ளை மாதிரி கதைக்கிற மாதிரி இருக்கு. காக்கானே பொறுத்தவரையில் அவர் ஒரு விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினர், ஆரம்பகால உறுப்பினர். இதை தவிர அவருக்கு வேறு எந்த முக்கியத்துவமும் இல்லை. அவை அவர் அந்த இதை வச்சு கொண்டு ஒரு தவறான கருத்தை வெளியிடுவாரண்டா தமிழ் மக்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளணும்ன்றது இல்லை. எங்களுக்கு தேவை தலைவர் இறந்தாரோ அதற்கான சரியான ஆதாரம் வேணும். ஒரு சாதாரண மனிதன் இறந்தாலே அதற்கு உங்களுக்கு தெரியும், ஒரு மரண சர்டிஃபிகேட் எடுத்து அதனை உறுதிப்படுத்துகிறண்டா இவ்வளவு ஆதாரங்கள், விதிமுறைகள், சட்ட ஒழுங்குகள் இருக்கின்ற. அவை ஒரு தமிழினத்தின் தலைவராக தேசிய தலைவராக உயர்ந்திருந்த ஒருத்தர் சாதாரணமாக ஒரு குழந்தை பிள்ளைத்தனமாக அவர் செத்து போனாருன்னு சொல்லி போட்டு போகிறதுக்கு, அதை ஏற்றுக்கொள்றதுக்கு தமிழ் சமூகம் ஒரு மோட்டு சமூகம் இல்லை. இப்போது விஷயம் என்னென்னா, தலைவர் செத்தாரண்டா சரியான ஆதாரம் தருவோம். தலைவர் அதிலேருந்து தலைவர் என்ற ஒருத்தருக்கு பல பாதுகாப்புகளுக்கு இருந்தது. அவை அந்த பாதுகாப்பு அணின்ற அவர்களுடைய மிக முக்கியமான கடமை என்னென்னா தலைவரை பாதுகாப்பாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறார். அப்போ அதை அந்த அணி செய்திருக்கு. அப்போ நாங்கள் இப்போ உங்களுக்கு என்னத்தை சொல்கிறோம்டா, தலைவர் இருக்கிறாரோ இல்லையோன்றது பிரச்சனை இல்லை. தலைவர் இல்லை என்று சொன்னால் அதற்கான ஆதாரம் தருவோம். இப்போ இருக்கிறன்ற ஆதாரம் அடுத்த கட்டம், இல்லை என்றால் அதற்கான ஆதாரம் சரியாக வைக்கப்படணும் தமிழ் சமூகத்துக்கு முன்னால். அப்போ தான் நாங்கள் வீர வணக்க கூட்டத்தை நடத்துகிற அந்த முடிவுக்கு போகலாம். இது சும்மா அவையவே தங்கட தங்கட முயற்சிகளுக்குள்ள நின்று கொண்டு தங்கடங்க சுயநலங்களுக்கும் தங்கடங்க விருப்பங்களுக்குமாக அந்த முயற்சியை செய்ய முடியாது. இப்போ தலைவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு தமிழ் சமூகத்துக்காக மிக நீண்ட காலமாக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து செயல்பட்ட ஒருவர். அவரோட நின்ற போராளிகள் பலர் அந்த சம்பவங்கள் தொடர்பாக சொல்கிறார்கள். அவர்கள் அந்த முயற்சிகள் எப்படி நடந்து கொண்டிருந்தது, என்ன மாதிரி நடந்து கொண்டிருந்தது, பல போராளிகள் அதை சொல்கிறார்கள். ஆகவே அந்த நாங்கள் அந்த அந்த முடிவுக்கு வரையலாம் இருக்கு. எனவே இந்த எதிர்வருகின்ற 2ஆம் தேதி இந்த வீரவணக்க கூட்டம் என்ற விஷயத்துக்கு தமிழ் மக்கள் அதனை புறக்கணிக்க வேண்டும் என்றதான் எங்களுடைய விருப்பமும் தமிழ் மக்களுக்கு மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தினால் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அந்த முயற்சி தேவையற்றது. அது விரும்பினால் அவர் ஒரு தலைவர் உயிர் வாழ் அவருக்கு 70 வயசுண்டா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 100 வருஷம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கத்தான் வேணும்னு சொன்னால் சரியான முடிவாக காண்றது. அதுக்கிடையில் எங்களுக்கு சரியான ஆதாரபூர்வமான முடிவுகள் கிடைச்சா நாங்கள் அந்த முடிவுக்கு போகலாம். இல்லைன்னா நாங்கள் ஆறுதலாக பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன்டா 99.99% இறந்திருந்தால் என்ற முடிவுக்கு வந்தாலும் கூட அந்த தசம் ஒரு வீதம் அந்த கேள்விகள் இருக்கின்ற போது ஒரு இனத்தின் தலைவரனுடைய அந்த முடிவை எழுதுவதற்கு நாங்கள் முயற்சிக்க கூடாது. 0.1% இருக்கின்ற அந்த சந்தேகம் கூட முழுமையாக கிளியர் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கு அரசு தரப்பால் இன்று வரைக்கும் அவை சொல்கிற அந்த கருத்தில் எங்களுக்கும் சில சந்தேகம் இருக்குது. ஏன்னா அவை மரண சர்டிஃபிகேட் இன்று வரைக்கும் அவை அதை வெளியிட இல்லை. அதை விட இந்த டிஎன்ஏ பரிசோதனை என்று சொல்லி அவை சொல்லினோம். ஆனால் அதுன்ற ஒரு ரிப்போர்ட்டும் கூட வெளியில் வரையில்லை. அவை தமிழ் சமூகத்துக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. என்னுடைய நண்பர் ஐரோப்பிய நாட்டிலேருந்து சொன்னவர், தலைவர் இருந்தாலும் இனிமேல் வெளிவர்றதை அங்கே உள்ள பலர் விரும்ப மாட்டினோம். அதே மாதிரி என்னுடைய இன்னும் ஒரு நண்பர் சொன்னார் என்னன்னு சொன்னால், உங்கே இருந்தவனுக்கு தான் வந்து நாடும் இயக்கமும் தேவையாக இருந்தது, இங்கே இருந்தவனெல்லாம் அதெல்லாம் எப்படி அழியும் என்று தான் பார்த்து கொண்டு இருந்தேன். அங்கே இருக்கிற சொத்துக்களை தங்கட தங்கட தனி மனித சொத்துக்களாக மாற்ற. ஆகவே இந்த தனி மனித சொத்துக்களாக மாற்றுகின்ற இந்த முயற்சியின் ஒரு கட்டமாகத்தான் தலைவர் இறந்தார் என்றதை சொல்லிக்கொண்டு தங்களுடைய அந்த சொத்துக்களை தங்களுடைய தனி மனித சொத்தாக மாற்றுறதுக்கான முயற்சிகளாக இருக்குமான்று கூட நாங்கள் யோசிக்கிறோம். இப்போ கேபி என்று சொல்லப்படுறவர் ஆயுத கொள்வனவு என்று சொல்லிக்கொண்டு அவர் இயக்கத்தால் ஒரு கட்டத்தில் கொஞ்சம் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்ட பின்பு அவர் விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக செயல்பட்டது என்றதுதான் பலரது கருத்து. ஏண்டா மலேசியாவில் அவர் கைது செய்யப்பட்டு இங்கே கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த கைது செய்யப்பட்ட நேரத்தில் இலங்கை வானொலிகள் பல அதற்கு அவரை நக்கலின் நளினமாக கதைத்தார்கள். ஆனால் ஒரு சில நாட்களில் அந்த அந்த ஒலிபரப்பெல்லாம் நிறுத்தப்பட்டு அவர் இங்கே கொண்டு வரப்பட்டு அவர் இங்கே சுதந்திரமான நடமாடுகின்றார். ஆனால் சிலர் சொல்கிறார்கள் அவர் ஹவுஸ் அரசில் இருக்கிறார். ஆனால் நீங்கள் வடிவா அவதானித்தீங்கன்னா சரி, அவர் வந்து ஹவுஸ் அரசில் இல்லை, அவர் நல்ல சுதந்திரமாக நடமாடுறார், வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் வர்றதாக தகவல் இருக்கிறது. இங்கே அவருக்கு பாதுகாப்பு இருக்குது. அவர் விடுதலை புலிகளால் அல்ல தமிழ் மக்களால் அவர்கிட்ட உயிருக்கு ஆபத்து இருக்கும் என்பதால் அவருக்கு உயர்ந்தப்பட்ட பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு அவர் என்ற மற்றபடி இங்கே எல்லாம் சுதந்திரமாக நடமாடுறார். அவர் எந்தவித புனர்வாழ்வுக்குமோ இல்லை வேறு எந்த சிறைவாசத்தையும் அனுபவிக்காமல் விடுதலை புலிகள் அமைப்பின் உயர்ந்த ஒரு மட்டத்தில் இருந்தவர் இவ்வளவு சுதந்திரமாக நடமாடுறார். ஆனால் சும்மா சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர் இன்றைக்கும் கூட சிறைகளில் பயங்கரவாத தடச்சத்துக்குள்ள வாடிக்கொண்டிருக்கிறார். அவை இந்த விடயங்களை ஒப்பு நோக்கின்ற போது இந்த செயல்பாடுகளுக்கு பின்னாலே இவரது கேபி என்று சொல்லப்படுகின்ற அந்த கை இருக்கும் என்று நாங்கள் பலமாக நம்புகின்றோம். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அந்த போரின் இறுதி நாட்களில் இவரை மீண்டும் சர்வதேச தொடர்பாளராக நியமிப்பதாக ஒரு போலி கடிதம் லண்டனிலிருந்து வெளியிடப்பட்டதாக சொல்கிறார்கள். ஆகவே அந்த விடுதலை புலிகள் அந்த இறுக்கமான சூழலில் இங்கே இருந்த காலங்களில் இவ்வாறான கடிதங்களை வெளியிட்டு மீண்டும் இவரை அந்த தலைமைத்துவ பொறுப்புக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது வெளிப்படையானது. ஆகவே இந்த விடயங்களெல்லாம் நாங்கள் கூட்டி கழித்து பார்க்கின்ற போது இதுக்கு பின்னால் இந்த கேபி என்று சொல்லப்படுறவர்கள சதி இருக்கும். 2019 மே 18 இந்த எங்களுடைய போர் மௌனிப்புக்கு வந்தது. இதுக்கு பிறகு மே மாதம் 24ஆம் தேதி சண்டே டைம்ஸ், டெய்லி மிரர் பத்திரிகைகளில் ஆங்கில கட்டுரைகளில் வந்த கட்டுரையை மேற்கோள் காட்டி சொல்லப்படுற விஷயம், இந்த முள்ளிவாய்க்கால் இந்த கிழக்கு புறமாக இருந்து மேற்கு புறமாக விடுதலை புலிகளின் அணி ஒன்று வெளியேறி போயிருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி விடுதலை புலிகளின் குறிப்பிட்ட சில இடங்களில், சாரி, புதுக்குடியிருப்பின் குறிப்பிட்ட சில இடங்களில் விடுதலை புலிகளின் நடமாட்டம் இருந்ததாக மே 24ஆம் ஆண்டு கட்டுரையில் ஒரு இராணுவ அதிகாரி இன்னும் ஒரு கொமாண்டோ அணிக்கு பொறுப்பான இராணுவ அதிகாரிக்கு சொன்னதாக தகவல்கள் மேற்கோளிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இங்கே முள்ளிவாய்க்கால் பகுதியில் ஒரு நோயாளி காய வண்டியில் 2 இராணுவத்தினர் உட்பட இன்னும் ஒரு மேலதிகமான ஒரு இராணுவ சாரதி வந்த ஆம்புலன்ஸ் வந்து தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அதே பத்திரிகைகள் இந்த கட்டுரைகள் மேற்கொள்ளப்பட்டு சொல்லப்பட்டது. ஆகவே இந்த விடயங்கள் எல்லாம் என்னத்தை சொல்லுதுண்டா, மே 18ஓடே இங்கே உள்ள எல்லாம் முடிஞ்சு போயில்லை. அது ஏதோ ஒரு வழியில் இங்கே இருந்து ஒரு விடுதலை புலிகள் என்ற அணி ஒன்று வெளியில் போயிருக்கின்றது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கடைசி நேர முயற்சியானது நாங்கள் சொல்கிற மாதிரி முள்ளிவாய்க்கால் நந்திக்கடலில் மட்டும் அந்த முயற்சி நடக்க இல்லை, அதற்கு மேலதிகமாகவும் 2-3 முனைகளில் அந்த வெளியேறும் முயற்சிகள் நடக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு விடயம் வந்து வெற்றி பெற்று அவர்கள் வெளியேறி போயிருக்கலாம். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு முடிவை சிங்கள மக்களுக்கும் சர்வதேசத்துக்கும் காட்டுவதற்காக வெளியிட்ட அந்த படத்தை மட்டும் காட்டினார்கள். ஆனால் விடுதலை புலிகளின் புலனாய்வுத்துறை பொறுப்பாளராக இருந்த பொட்டு அம்மானுடைய முடிவுகள் பற்றி அரசு தரப்பால் உத்தியோகபூர்வமாக எதுவும் அறிவிக்கப்படவில்லை. ஆகவே அவர் தப்பி போக இயலுமெண்டா ஏன் தலைவர் தப்பி போக இயலாது என்றதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே நாங்கள் அவசரப்பட்டு இந்த எதிர்வருகின்ற 2ஆம் தேதி அந்த வீரவணக்க கூட்டத்தை நடத்த வேண்டும் என்றத முக்கியத்துவம் இல்லை. இது யாருடைய ஒரு நிகழ்ச்சி நிரலோடு ஒன்று அவர்களுடைய தேவைக்காக அரங்கேற்றப்படுகிறது. ஆகவே ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அந்த நிகழ்வை புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இன்றைய நாளில் இந்த ஊடக சந்திப்பின் மூலம் நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம்.